ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூழ் பொடியை நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே கொடுக்கலாங்க. இந்த கூழ் பொடியை வந்து நீங்கள் கூழோ இல்லை சாப்பாடு செய்கிறப்பையோ அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்து கலந்து கொடுத்தீங்கன்னா போதுங்க. குழந்தைக்கு வர வயிற்று வலி, மத மதப்பு, வாயு தொந்தரனால அவங்க ரொம்ப அழுகிறது இதெல்லாமே இருக்குங்க. இந்த கூழ் பொடியை நீங்கள் சேர்த்து கலந்து கொடுக்குறப்ப குழந்தைகளுக்கு அஜீரண பிரச்சனையே அவ்வளோக்கு வராதுங்க. நமக்கே தெரியாமல் சில நேரம் நிறையா கொடுத்துருப்போம், அதனால் அந்த குழந்தைக்கு வந்து அந்த கொமட்டல்லாம் இருக்குங்க. இந்த பொடி நீங்கள் சேர்த்து கொடுக்குறப்ப அந்த மாதிரிலாம் எதுவுமே அஜீரண பிரச்சனையும் சுத்தமாக இருக்காதுங்க. வாங்க இந்த கூழ் பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டுங்க. ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிறேங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதுங்க. தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. அந்த ஓமமோட நல்ல வாசனை வரப்ப நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. அதை ஒன்று ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்தது இது ஒயிட் பெப்பருங்க, வெள்ளை குருமிளகு. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிதுங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுப்பட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் பெப்பருக்கு பதிலாக நம்ம பிளாக் பெப்பர் யூஸ் பண்ணிடலான்னு பண்ணிடாதீங்க, அது ரொம்ப காரமாக இருக்கும். அப்புறம் குழந்தைங்க கூழே குடிக்காமல் போயிடுவாங்க. இந்த ஒயிட் பெப்பரில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. டைஜஷன் பிரச்சனையை சரி செய்யுது, நல்லா குழந்தைக்கு பசியை தூண்டுறதுக்கெல்லாம் இந்த ஒயிட் பெப்பர் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் அந்த ஒயிட் பெப்பர் நல்லா வறுப்பட்டு எடுத்தால் போதுங்க. அடுத்தது வந்து சுக்கு தாங்க. அதுவுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மிதமான தீயில நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு பொடி சேர்க்குறப்ப குழந்தைக்கு வர சளி, இருமல் இந்த பிரச்சனை எல்லாமே நல்லா சரி செய்யுங்க. நீங்கள் நியூ மாமா இருக்கப்ப சரியாக அதை ரோஸ்ட் பண்ண தெரியலனா நீங்கள் ஒன் செகண்ட் மட்டும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, அதே போதுங்க. அதையும் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து இந்த கூழுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்குங்க, அதே மாதிரி வாசமும் நல்லாயிருக்கும். இதனால குழந்தைங்க பார்த்துட்டிங்கன்னா நல்ல கூழை வந்து விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஏலக்காயும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். மிக்சர் ஜாரில் சேர்க்குறப்ப நல்லா அரைப்படாதுன்றக்காக அதை மட்டும் எடுத்து நான் சின்ன உரலில் போட்டு நல்லா தட்டிக்கிறேங்க. சுக்கை தட்டி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா பவுடராக கிடைக்குங்க, இல்லைன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ இப்போ எல்லா பொருளையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்க வேண்டியதாங்க. அரைச்சிட்டு வந்த பொருளை நல்லா சல்லடையில் சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அரைப்படாமல் இருக்கிறத மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, koozh podi தயார். இது கண்டிப்பாக கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சிங்கன்னா அதோட ஸ்மெல், டேஸ்ட் இதெல்லாம் மாறாமல் இருக்குங்க. இல்லாட்டி நீங்கள் சில்வர் பாக்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாங்க. தேனெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பாட்டில் நம்ம தூக்கி வீசாமல் அந்த கண்ணாடி பாட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக கண்ணாடி பாட்டில் வாங்க முடியாதுங்க. இந்த koozh podi ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிற மம்மிஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கண்டிப்பாக கொடுத்துருங்க.